இந்த நீ பிறக்க எனக்கு என்ன கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கு வழி எங்கும் தடை இல்லை தலைவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கு என்ன கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கு வழி எங்கும் தடை இல்லை தலைவா உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே ஆ அரசு நனவாகுமே ஆ உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே நனவாகுமே இந்த வார்த்தை என்னில் உயிராகுமே உயிராகுமே இந்த நெஞ்சிக்குள்ளே எந்த நெஞ்சிக்குள்ளே இந்த நெஞ்சிக்குள்ளே பிறகவா பாதைகள் தெரியாமல் நான் அலைந்தேன் வழிகாட்டிடும் நாய் நீ பிறந்தாய் பாதைகள் தெரியாமல் நான் பிரிந்தேன் வழிகாட்டிடும் என்னே நீ பிறந்தார் இந்த இந்த துணையானது இந்த கரமானது எந்த துணையாகுமே உந்தன் வார்த்தை என்னில் உயிராகுமே உயிராகுமே இந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே இந்த நெஞ்சுக்குள்ளே பிறகவா வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன் நான் என்னோடு என்று எண்ணில் மலர்ந்தார் வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன் நான் உன்னோடு என்று என்னில் மலர்ந்தார் இந்தன் உயிரானது ஆ எந்தன் துணையானது ஆ உந்தன் உயிரானது எந்தன் துணையானது உந்தன் வார்த்தை என்னில் உயிராகுமே உயிராகுமே இந்த நெஞ்சுக்குள்ளே இந்த நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே பிறகவா இந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கு என்ன கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கு இல்லை வழி என்னும் தடை இல்லை தலைவா இந்தன் பிறப்பு சிறப்பு தருமே ஆ இறையரசு நனவாகுமே ஆந்தன் பிறப்பு சிறப்பு தருமே உந்தன் வார்த்தை என்னில் உயிராகுமே வார்த்தைமே எந்த நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா இந்த நெஞ்சிக்குள்ளே நீ பிறக்க எனக்கு கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கு வழி எங்கும் தடை இல்லை தலைவா எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்க எனக்கு கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கு இல்லை வழி இயங்கும் தடை இல்லை தலைவா உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இறை அரசு நனவாகுமே உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இறை அரசு நனவாகுமே உந்தன் வார்த்தை என்னில் உயிராகுமே உயிராகும் எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறகவா இந்த நீ